வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் முட்டை மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து அஞ்சு முட்டையை வேக வச்சு தோல் உரித்து தனியாக வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் அளவு இருக்கும். சின்ன வெங்காயத்தை தட்டியும் போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து கட் பண்ணியும் போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்டு நல்லா அந்த கலர் மாறுற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ பல் நல்லா பழுத்த தக்காளி, ஒரே ஒரு தக்காளி போட்டு லைட்டாக உப்பு போட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வந்து ஒரு முழு பூண்டை வந்து இதையும் நான் வந்து தட்டி வச்சுருக்கேன். இந்த பூ இந்த வெங்காயம் மசாலாவோடு இந்த பூண்டும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூனுக்கு குறைவாக மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிட்டு, இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கு இல்லைங்களா வெள்ளைக்கருவு மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதில் இந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அப்போ தான் அந்த மசாலா வந்து இதில் இருக்கிற காரெல்லாம் முட்டையில் வந்து நல்லா இறங்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கின பிறகு நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி ரெண்டையும் சேர்த்து வ நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த மசாலாவிலே வந்து இந்த தேங்காய் பேஸ்ட்டு வந்து இதுலேயே சேர்த்து நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி வந்ததும் தேவையான அளவுக்கு உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்குன்னா முட்டை மசாலா ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.